அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கு. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது நாலு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கான சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போன்ற நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நாளும் பொழுதும் நல்லதாக இருந்தா இன்னைக்கு என்ன நடந்தா என்னங்க பரவாயில்ல அப்படின்னு போயிடலாம். ஏதாவது நமக்கு தெரியாத சிக்கல்களோ இல்ல தொந்தரவுகளோ வருது அப்படின்னா நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இல்லையா? முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு ஒரு நல்லது தானே. அப்படிதாங்க இந்த நாள்ல உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும், இன்னைக்கு எந்தெந்த விஷயங்கள் நீங்க கவனமா இருக்கணும், முக்கியம் பண விஷயத்தை எப்படி கையாளணும், பணம் வருமா, நம்ம எடுத்துக்கொண்ட வேலையை இன்னைக்கு சிறப்பா செய்ய முடியுமா, நம்ம வேலையில நம்ம தொழில்ல இந்த மாதிரி ஏதாவது நல்லது நடக்குமா, இப்படி தெரிஞ்சுக்க போறோம். அந்த வகையில இந்த நாளுடைய சிறப்பையும் சேர்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நவகிரகங்கள்ல வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். செவ்வாய் பகவானுடைய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை இன்னைக்கு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ முருகப்பெருமானையும் இந்த நாள்ல நீங்க எப்படி வழிபாடு செஞ்சா உங்களுக்கு சிறப்பு சேர்க்கும் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில முருகனை தொடர்ந்து யாரெல்லாம் வழிபாடு செய்யறீங்களோ உங்களுக்கு வந்து துன்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல பிறந்த ஜீவராசிகள் வரைக்கும், ஓகேங்களா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா நினைச்சிருக்கோம், புலம்பிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி புலம்பல்களுக்கு மிக சிறந்த பலன் அளிக்கக்கூடியது செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது. துன்பம் இல்லாத வாழ்க்கை அமையணும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? அதற்கு இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். அறுபடை வீடுகள்ல திருச்செந்தூர் முருகன் கோயில் மட்டும்தாங்க கடலோர பகுதியில அமைஞ்சிருக்கு. மற்ற படவில்கள் அனைத்துமே வந்து மலைக்கு மேல இருக்கு. குன்றில்லா முருகன் கோவில் அதிசக்தி வாய்ந்தது. ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாவே துன்பங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஓகேங்களா பதினோரு ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணில முடிஞ்சு வச்சுக்கோங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகணும் அப்படின்னாவே ஏதாவது ஒரு தடங்கள் வரும். கோயிலுக்கு போனாலும் ஏதாவது பிரச்சனை வரும். போகிற வழியிலேயே கூட சண்டை சஞ்சரவு வரும், நிம்மதி இல்லாமல் வீட்டுக்கு வருவாங்க. இப்படி கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா, சண்டை சச்சரவோட வரீங்க அப்படின்னா உங்களை பிடிச்ச பீடை தத்திரம் கர்மங்கள் எல்லாமே நீங்கி போயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனா நீங்க வந்து இப்போ நினைச்சு நொந்துக்க கூடாது. இதுதான் அதுக்கான அர்த்தம். கெட்ட கர்மா நீங்குவதற்காக தான் கோயிலுக்கு போகிறப்போ இந்த மாதிரி கெட்டதெல்லாம் நடக்கும். எப்போ உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியுதோ அது வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பதினோரு ரூபாயை இந்த மாதிரி மஞ்சத்தூள்ல முடிஞ்சு முடிஞ்சு முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனை பண்ணி வச்சுக்கோங்க. அறுபடை வீடுகள்ல ஏதாவது ஒரு வீட்டுக்கு நீங்க போக முடிஞ்சா இந்த முடிஞ்ச காணிக்கை கொண்டு போயிட்டு அந்த உண்டியில போட்டுடுங்க. மலை மேல இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்த இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை நினைச்சு மனசார வேண்டிக்கிட்டு வழிபாடு செஞ்சுனா கெட்டது எல்லாமே விலகும். சொல்லப்போனா கெட்டது ஏதாவது நடக்க போகுது அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அறிகுறி காட்டிடும்.
அப்போ வந்து அந்த ஆபத்து நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து தெரியப்படுத்திக்கலாம். குறிப்பா தலை போற ஆபத்துல கூட நீங்க இருக்கலாம். முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுட்டு நான் சொல்றேன், இந்த கஷ்டங்கள் வந்துட்டு விலக போகுது, நான் உனக்கு துணையா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சேவல், மயில், முருகனுடைய படம், யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற அந்த வாசகம், முருகப்பெருமானுடைய வேல், காவடி, இதுல ஏதாவது ஒண்ணு உங்க கண்ணுக்கு முன்னாடி படும். ஸோ நாளை தினம் நீங்க சோதிச்சு பார்த்துக்கோங்க. இதுல ஏதாவது உங்க கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு முருகப்பெருமான் துணை இருக்காருங்கிறது அர்த்தம். ஓகேவா? முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்க கூட இருக்குங்கிறதும் அர்த்தம். ஸோ மறக்காம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் நினைச்சு பதினோரு ரூபாய் முடிச்சு வைக்கிறோம். நம்ம துன்பங்களை தூர வரட்டும். கலியுக கண் கண்ட கடவுளான முருகப்பெருமானை வழிபாடு பண்றதுனால நம்ம பிரச்சனைகள் எல்லாமே நொடியில தீர்ந்து உங்களுக்கு நல்வழியை அந்த முருகப்பெருமான் காட்டுவார். வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை, கந்தா கடம்பா கதிர்வேலா முத்து குமரா. பா, முருகப்பெருமானை சொன்னாவே போதுங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? ஆனந்தத்துடைய மொத்த உருவமாக அப்பன் முருகப்பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முடிஞ்சா நீங்க இதை சொல்லி பாருங்க. முழுசா யாரெல்லாம் முருகனை நம்புறீங்களோ இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் பொழுதே, இல்ல இல்ல முருகாங்கிறதே மந்திரம் தானே, இந்த முருகாங்கிற அந்த மந்திரச்சொல் நீங்க உச்சரிக்கும் போதே உங்க உள்ளுக்குள்ள நல்லது உன்னால வந்து முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த முருகப்பெருமான் கொடுப்பார். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்க நல்ல மனசுக்கு நல்லது நடக்குங்க. சோதனைகள் எல்லாமே இப்படி விலக போகுது. இன்றைய நாள்ல உங்களுக்கான பலன்களை நம்ம தெளிவா பார்த்துருவோமா? நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்கட்டுங்க. இன்றைய நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு ஃபர்ஸ்ட் பண விஷயத்தை பத்தி பேசிடுவோம். பொருளாதாரம் தான் பெருசா நம்ம வந்து கவலைக்கு காரணமாகவும் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். ஸோ பயப்பட வேணாம். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் பண்றீங்களோ உத்தியோகம் பண்றீங்களோ உங்க தேவைக்கு தகுந்தாற் போல கையில பணம் இருக்கும், சமாளிச்சிடலாம். அதே போல எடுத்த காரியங்கள் முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனாலும் இன்னைக்கு முடிச்சு காட்டிடுவீங்க. உடன்பிறப்புகள் வகையில குறிப்பா கூட பிறந்தவங்க இளைய உடன்பிறப்புகள் கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உறவுக்காரர்கள் மூலம் உங்களுக்கான நல்ல தகவல்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடியே லாபத்திற்கு குறைவில்லாம நடக்குங்க. இதோட இன்னைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால திடீர் திடீர்னு எதையோ இழந்தது மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. மற்றவங்கள முழுசா நம்பிக்கிட்டு இருக்க வேணாம். தாய் வழி உறவுகளால வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் கிட்ட வளைந்து கொடுத்து போறது நல்லதுங்க. நேர்மறை எண்ணங்கள் இன்னைக்கு தேவைப்படுதுங்க. இது இப்படி நடந்துருமோ, அது அப்படி நடந்துருமோ, ஏன் அப்படி நடந்துச்சு, நான் முன்னாடி சொல்லிட்டேன், தேவையில்லாத சிந்தனைகள் மனசுக்குள்ள வேணாம். நடந்ததோ நடக்க போறதோ நடக்கிறதோ பார்த்துக்கலாமே, நம்மளால முடியாத ஒன்றும் இல்லை. அந்த நம்பிக்கையும் கடவுள் நமக்கு துணை இருக்குன்ற அந்த நம்பிக்கையும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தேவை உங்களுக்கு. சொல்லப்போனா எதையுமே யோசிச்சு பண்ணுங்க. கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் பணம் உதவி பண்ணாமல் இருங்க.
உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை பத்திரப்படுத்துங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை வந்து குறை சொல்லுவாங்க, அதை பெருசா எடுத்துக்காதீங்க. குறிப்பா இன்னைக்கு யார்ட்டையும் சண்டை போடாதீங்க, கோவப்படாதீங்க. முழுக்க முழுக்க நான் அனுதினமும் சொல்றது ஒண்ணே ஒன்று தான், அது இந்த நாள் மட்டும் இல்லை. எந்த அளவுக்கு சிம்ம ராசி கோபத்தை கட்டுக்குள்ள கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வுங்கிறது பல மடங்கு மேல போகும். இதை உணர்ந்துக்கிட்டு செயல்படுங்க. ஆனா உங்களுடைய கோபத்தை வச்சுக்கிட்டு தான் நிறைய பேர் இன்னைக்கு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும். யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. மனசுல வந்து குழப்பம் வந்துட்டு போயிடும். ரொம்ப கவனமா இருக்கணும். இறைவனை மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது. பல காரிய தடைகள் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் இன்னைக்கு எதுவும் எடுக்காதீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள் வேண்டுதலை நிறைவேற்ற வாய்ப்பு அமையும். அதை முடிஞ்சா செஞ்சுட்டு வாங்க. இது இன்னைக்கு பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். தம்பதியில பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையை காப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் சீரா இருக்கும். இதோட புதிய கிளைகள் திறக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடி தொழில் பண்றவங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிகள் இன்னைக்கு கொஞ்சம் தடைப்படலாம். பட் என்ன சொல்றேன்னாக்கா, ரொம்பலாம் நீங்க இழுத்து பிடிச்சி எந்த வேலையும் செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற அன்றாட வேலைகளை செய்யறதே நல்லதுன்னு சொல்லுவேன். இதுல சிம்ம ராசி பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுகிறேங்க. உறவுக்கார பெண்கிட்ட வீண் பேச்சுகளை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டு. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. பயணங்களின் போது கவனம் தேவை. கருத்து வேறுபாடால பிரிஞ்சவங்க இன்னைக்கு ஒண்ணு சேர்த்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது சொந்தமா இருக்கலாம், பந்தமா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல குடும்ப உறவுகளாக கூட இருக்கலாம். அதே போல அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு முடிவுக்கு வரும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர்ல இருந்தவங்க சொந்த ஊருக்கு மாற்றலாகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல போட்டிகள் இருந்தாலும் இறுதியில வந்து லாபத்தை நீங்க பாத்துருவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகள்ல கொஞ்சம் தாமதப்படுங்க. மத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அறிமுகம் இல்லாத பயிர்களை தொடுறதோ, உங்களுக்கு அறிமுகம் இல்லாத விவசாயத்தை செய்யறதோ நஷ்டத்தை கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பயிர்களையே வந்துட்டு விளைச்சல் பண்றது ரொம்ப நல்லது. அதே போல அரசியல்வாதிகளுக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். இருந்தாலும் அரசியல்வாதிகளாம் யாருக்காவது வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆதாரம் இல்லாத எந்த ஒரு பேச்சையும் பேச வேணாம். மீடியாக்கள் கிட்டேயும் அதே போல அரசியல் மேடைகள்லையும் ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு. மேலும் இன்னைக்கு பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல் நீங்குது. உங்களுடைய ஆலோசனையை மற்றவங்க ஏத்துப்பாங்க. இதுல சரியான வேலை அமையாம தவிச்சவங்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்துல வேலை அமையும். அதே போல அயல்நாடு போறதுக்கு விசாக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இன்னைக்கு விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னாம்மா இன்னைக்கு தான் எதுவும் முயற்சி பண்ண வேணாம்னு சொன்னீங்க, புதுசா இன்னைக்கு தான் செய்யறேன் அப்படின்னாக்கா செய்ய வேணாம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய வேலை, ஆல்ரெடி நீ முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலையை நீ செய்யுங்க. ஓகேங்களா? இதோட பெண்களுக்கு சுயதொழில் ஆரம்பிப்பீங்க. தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் இன்னைக்கு வீட்டுல வந்து நடக்கும். காதலை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவுமே வந்து உங்களுடைய பெற்றோரை கலந்து ஆலோசிக்காம எடுக்காதீங்க. உங்ககிட்ட மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். வண்டி வாகனத்தை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டை விரிவுபடுத்துவீங்க. பிரபலங்கள் அறிமுகம் ஆவாங்க. தொலைதூர பயணங்கள், அது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நெடு நாட்களாக இழுத்தடித்துட்டு இருந்த வழக்குகள் இன்னைக்கு சாதகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புலையும் சரி விளையாட்டுலையும் சரி முதலிடத்தை பிடிப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள பாக்கி கைக்கு வரும். சிலருக்கு அதிக சம்பளத்தோட கூடிய புதிய வேலை கூட அமையும். தம்பதிகள் திட்டமிட்டு செயல்பட போறீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. பழைய கடன் பாக்கிகள் பைசலாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் சாதகம் தான். விலகி இருந்தவங்க விரும்பி வந்து பேசுவாங்க. உயர் பொறுப்புகளை இருக்குங்க மறைமுகமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதோட சூழ்நிலையை அறிந்து இன்னைக்கு சிம்மராசி செயல்படணும். நேரம் காலம் யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம் அப்படின்ற மாதிரி பொறுமையா இருங்க. கோவத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. என்ன செய்யறதாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படுங்க. பிடிவாத போக்கை கொஞ்சம் மாத்திக்கோங்க, நன்மைகள் உண்டாகும். அதே போல பூர்வீக பிரச்சனைகளை வந்து நீ கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவீங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக தான் இருக்கு. ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். ஸோ ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, சிம்ம ராசிக்காரங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, யாராக இருந்தாலும் சரி இன்னைக்கு உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல வாழ்க்கையை சமநிலையை கொண்டு போயிட முடியும். ஸோ பணத்துக்கும் குறைவு இருக்காது. இதில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிகப்பு நிறம். ஸோ இந்த நாளை இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. கட்டாயம் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு பேரும் நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவாக சிம்ம ராசின்னு சொல்லிடுவோம். ஸோ இதில் முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. கூடவே அமைதி காக்க வேண்டிய நாள். வேலைகளை எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமான வேலைகளை இன்னைக்கு வந்து ஒத்தி வைக்கிறது நல்லது. குறிப்பா தாய் வழி உறவுகளால வீட்டுல சில பிரச்சனைகள் வரும். ஸோ சொந்த பந்தங்கள்கிட்ட உஷாரா இருங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் வரும். இயந்திர பணிகளில் இருக்கிறவங்க நிதானமா செயல்படுங்க. வெளியூர் பயணங்களும் போது சங்கடம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ போகணுமா வேணாங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பயணங்கள் தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன். தெய்வ வழிபாடால நன்மைகள் உண்டு. சொல்லப்போனா இன்னைக்கு பூரம் நட்சத்திரத்துக்கு ஒரு மாற்றமான நாள். அடுத்து உத்திரம் ஒன்றாம் பாதம். பிரச்சனைகள் குறையக்கூடிய நாள். சந்திராஷ்டமம் தொடர்வதனால எதிர்பாராத நெருக்கடிகளுக்கு ஆளாவீங்க. உங்களுடைய விருப்பங்கள்ல தடை வரலாம். எதிர்பார்ப்பு கொஞ்சம் தள்ளி போகலாம். மனசுல வந்து குழப்பம் வரலாம். இதோட நண்பர்கள் வகையில சில சங்கடங்கள் ஏற்படலாம். என்னம்மா ஒட்டு மொத்தமா ஏதோ ஒரு மாதிரி சங்கடமா சொல்றியே அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதெல்லாம் வரும்ன்றது தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா நாள் முழுக்க அமைதியா இருந்துருவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களே நம்ம கிட்ட வந்து வம்பு பண்றாங்க, நம்முடைய நல்லது வந்து கெடுக்குறாங்க, நம்முடைய வாய்ப்புகளை வந்து தட்டி பறிக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நம்ம அமைதியா இருந்துட்டோம் அப்படின்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. சிம்மத்துக்கு பலம் என்னன்னா கோபத்தை கட்டுக்குள்ள வைக்கிறது. சிம்மத்துடைய பலவீனம் என்ன அப்படின்னாக்கா கோபத்தை உடனடியாக காட்டுறது. இன்னைக்கு சூழ்நிலையை அறிஞ்சு செயல்பட்டுட்டா சிம்மத்தை யாராலையும் சீண்டவே முடியாது. சீண்டினா அவங்களுக்கு தான் சேதாரம். ஓகேவா? ஸோ இந்த நாள் நமக்கு இனிய நாள் தான். இந்த பதிவு பிடிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் இன்னைக்கு முருகர் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா உபவாசம் இருக்கிறது நல்லது. அதாவது நாள் முழுக்க விரதம் இருக்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் பால் பழம் சாப்பிட்டுக்கோங்க. இல்லைம்மா அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயிலுக்கு போங்க, இல்லை வீட்டில் வழிபாடு பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் இன்னைக்கு கட்டாயம் முருகனை மனசார நினைங்க. முருகன் தான் நம்பிக்கையோட கூப்பிட்டு பாருங்களேன், நான் இருக்கேன், அப்புறம் உனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வருவார். சரிங்களா?
கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம். கந்தா உன் கருணையன்றோ, நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே, வேலா உன் அருளால் அன்றோ. புரியுதுங்களா? இவராலதான் நம்ம உசுரே எனக்கு வந்து மிச்சம் இருக்கு. ஸோ நம்பிக்கையோட யாரு முருகனை வேண்டுறீங்களோ உங்களுக்கு உசுரை மட்டும் இல்லை, நீ கேட்ட எல்லாத்தையும் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். முருகனே, செந்தில் முதவனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.